கான மயிலோசை, களத்துமணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை மத்தோசை, இந்த அத்தனை ஓசை விடவும் சிறப்பான ஓசை இந்த மலையப்பம் வாழ் மக்களுடைய கைத்தட்டல் ஓசைதான் என்பதை அற்புதமாக நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய மலையப்பாளைய மக்களுடைய பொன்னார் திருவடிகளை வாழ்த்தி வணங்கினுடைய உரையை தொடங்குகிறேன்.
மலையப்பாளையம் சவாஸ்.
அவர்களே, ரொம்ப அற்புதமா ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறீங்க. மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு, மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, மன நிறைவாக வாழ்வதற்கு எது தேவைன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க.
மகிழ்ச்சியாக வாழ்வது, மன நிறைவாக வாழ்வது, காசு பணமா சொந்த பந்தமா,
காசு பணமா சொந்த பந்தமா,
சொத்து சுகமா உறவுகளா,
சொத்து சுகமா உறவுகளா, ஒரு ஜுஜுபி கேள்வி கேட்டிருக்கிறீங்க.
ஜுஜுபியா?
இதுக்கு எதுக்கு ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அங்க பாருங்க, அந்த அக்கா அரை மணி நேரமா நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
அது நோட்ஸ் இல்லப்பா, காலையில மளிகை கடையில் என்ன வாங்கணும், உப்பு சீரக மிளகாய் எழுதிட்டு இருக்கு.
கடைசி வரைக்கும் அப்படியே எழுதிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்.
எங்க போன வாரம் இதே மாதிரி நம்ம நடுவர் தலைமையில தாங்க திருவண்ணாமலையில நிகழ்ச்சி.
ஆ ஆ
இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் போய் நாங்களும் சொத்து சுகமேனு பேசிக்கிட்டே இருக்கிறோமே, தம்பி இந்த மேடையிலாவது நீங்க சொந்த பந்தம்னு பேசுங்கன்னு நடுவர் சொன்னாருங்க.
ஆ ஆ.
நடுவர் சொன்ன ஒரே கருத்தை ஏத்திட்டு நானும் அன்னைக்கு சொந்த பந்தமே சொந்த பந்தமேனு பேசிட்டு இருந்தேன் பாருங்க.
ம்.
மலை மேல ஒருத்தர் திப்பு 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 திப்புன்னு போனான்.
திப்பு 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 திப்புன்னு
போனவன் அங்க இருந்து கிடுகிடுன்னு ஓடி வந்து என் முன்னாடி நின்று பூத்து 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 பூத்துன்னு அழுதான்.
பூத்து பூத்து பூத்துன்னு அழுதான்.
நான் ஆச்சரியப்பட்டு கேட்டேன், எதுக்கு சாமி அழுவுறேன்னு. அண்ணே நான் மலை மேல தற்கொலை பண்ணிக்கலான்னு போனேன்.
ஆ. ஐயோ.
போன வழியில உங்களுடைய பாட்டும் பேச்சும் கேட்டேன்.
ஆ.
சொந்த பந்தம் தான் இந்த உலகத்திலேயே மனுஷனுக்கு மனநிறைவை தருதுன்னு பேசின உங்களுடைய பாட்டும் பேச்சும் தற்கொலை பண்ணிக்கணுங்கிற என் எண்ணத்தையே மாத்திருச்சுன்னா
ம். மனுஷைய கைதட்டுங்க மக்களே, மக்களே கைதட்டுங்க. ச்சே.
நான் எனக்கு போர்த்தின பொன்னாடை எடுத்து அந்த தம்பிக்கு போத்தி, தம்பி என்னுடைய பாட்டும் பேச்சுமா உன்னுடைய மனசை மாத்திச்சுன்னு அதுக்கு அவன் சொன்னான், சொந்த பந்தத்தினாலதான் நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு போனேன்.
ஆ. ம். ம்.
அவன் தான் மனுஷனுக்கு மனநிறைவை தரான்னு பொய்யா பேசுற நீயே உசுரோடு இருக்கும் பொழுது நான் என்னத்துக்கு சாவேன்னு சொல்லுன்னு.
ஆ ஆ ஆ ஆ.
என்ன பேச்சு கேட்கிறாங்க நடுவர்.
நான் அதுன்னு அப்படியா நினைச்சேன். நான் கூட இந்த பிள்ளைய ஒத்து பார்த்துருப்பான் போல இருக்கு, இதுக்கு ஜாகலாம்னு போயிட்டானோன்னு நினைச்சேன்.
நீங்க எப்பேற்பட்ட ஊர் இந்த ஊர், இந்த மலையப்பாளைய மக்கள் எப்பேற்பட்டவங்க.
ஆ.
5 5 10 இந்த மலையப்பாளைய மக்கள்னாலே கெத்துன்னு எவ்வளவு அழகா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்துகிட்டு சும்மா சொந்த பந்தம் தான்ட்டு பாருங்க.
ஆ.
இந்த பையன்லாம் வருங்கால
5 5 10.
மலையப்பாளைய மக்கள்னாலே கெத்து.
சூப்பர். கைதட்டல் கொடுங்க இதுக்காகவே. சிங்கத்தை யாரும் கொஞ்சம் முடியாது, மலையப்பாளைய ரசிகர்களை யாரும் மிஞ்ச முடியாதுங்கிற மாதிரி எப்படி உட்கார்ந்துருக்காங்க.
எல்ஐசி ஹைட்டு, எங்க மலையப்பாளைய மக்கள்னால வெயிட்டுன்னு எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க நடுவர்.
ம். அதை வெயிட்டா இருக்கிற நீதாப்பா சொல்ல முடியும்.
சார்.
எங்க ஒண்ணுல இங்க இருக்கிற இளைஞர்கள் முதற்கொண்டு இந்த சின்ன பசங்களுக்கு எல்லாம் எப்ப ஏற்பட்டவங்க தெரியுமா? இவங்க எல்லாத்துக்கும் ஒரு
அந்த சின்ன பையன் ஏன் சந்தோஷமா இருக்கான்?
என்ன நாளைக்கு லீவு.
நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு, சந்தோஷமா இருப்பான். தேர் நோம்பி எல்லாம் பார்த்து திருவிழாவில். அதுவே திங்கக்கிழமை காலையில் பையன் தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போக சொல்லு, நல்லா ஷா வீட்டுக்கு போன மாதிரியே முகத்தை வச்சுட்டே போவான்.
இந்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரே ஒரு பாலிசி தான்.
என்ன பாலிசி?
ரொம்ப நாளா டீ கடையில தொங்குற பண்ணும் ஓவரா மேக்கப் போட்ட பொண்ணும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லைங்கிறத இந்த மலையப்பாளைய மக்களுடைய பாலிசி. நடுவர் அவர்கள் எப்பேற்பட்ட இளைஞர்கள்! இந்த ஊர் இளைஞர்கள்லாம் மற்ற ஊர் இளைஞர்கள் மாதிரி இல்லைங்க. உப்பில்லாத உணவு எப்படி ருசியா இருக்காதோ அப்படி நட்பில்லாத வாழ்க்கை ருசிக்காதுன்னு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே ஊர் இந்த மலையப்பாளைய மக்கள் ஊர். நடுவர் அப்பேற்பட்ட ஊர் மக்கள் கிட்ட வந்து பொய் பேசிக்கிட்டு நீங்க இந்த காரு வண்டி எல்லாம் நிறைய அந்த பக்கம் வருது.
சபாஸ் சபாஸ் சபாஸ். இல்லை நீங்கள் அம்மா தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க ஐயா. விழா குழு சார்பாக நண்பர்கள், தம்பி அது கொஞ்சம் டிலேவை குறைங்க, எனக்கு என்னமோ ரிட்டர்ன் வந்துட்டே இருக்கு. நண்பர்கள் குழு சார்பாக பேசும்போது அப்படியே இருக்கட்டும், பாடும்போது மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் தயவுசெய்து. ஒரு நிகழ்ச்சியுடைய வெற்றி உங்கள் கையில் இருக்குது, ஒத்துழைப்பு கொடுங்க. அருள் கூர்ந்து அப்படியே முன்னாடி இடம் இருக்குது, தயவு செய்து வந்து உட்காருங்க. இது நம்ம ஊர்.
பேச்சு கேட்கக்கூடிய இளைஞர்கள் நடுவர் அவர்கள்.
இந்த ரெண்டையும் பார்த்துக்க.
இப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் பாட்டுல சொல்லணும்னா அழகா சொன்னா கும்பலா சுத்துவோன்ட்டு எவ்வளவு அழகா சொன்னா பாருங்க. கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ அம்மான்னு கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா உங்க வாயிலேயே குத்துவோம்.
ஒன்றும் இல்லை, இந்த ஒளி வெளி ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், பாடும்போது வாய்ஸ் அப்படியே உட்கார்ற மாதிரி இருக்குது. ஆமாம், அது கொஞ்சம் மட்டும் பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு கேட்டால் தான் நாங்கள் நல்லா திரும்பி பாட முடியும். தயவு செய்து அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள், வேற ஒன்றும் இல்லை. யாரோ ஒருத்தர் மேடைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லிடுவேன். கொஞ்சம் யாரோ ஒருத்தர் மேடைக்கு வாங்க. ஒளி ஒளி அமைப்பு. ஆ ஆ தம்பி போகலாம்.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல திருமணம் பண்ணணும்னு சொன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நகை நட்டு சிறு சனத்தை பாத்திரம் பண்றோம் துணிமணின்னு அத்தனையும் கொடுத்து கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு 2026ல யாருக்காவது கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா நகை நட்டு சிறு சனத்தை பாத்திரம் பண்றோம் துணிமணின்னு எதுவும் தேவையில்ல. ஒரு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்தா அந்த பிள்ளைங்களே கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போயிருதுங்க.
அது என்ன 1000 ரூபாயில் என்ன வாங்குறது?
செல்போன், செல்போனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவே கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போயிருது.
அப்படியா? ம் ம்
அதுவும் நம்ம பையன் செல்போன்ல பேசுறதுக்கும் பொண்ணு செல்போன்ல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
ஆ விசிலிங் வராம.
பையன் அப்படி போன் எடுத்து காதுல வச்சான்னு வச்சுக்கோங்க, இந்த மலையப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்,
ஆ கோபி கொஞ்சம் பின்னாடி வாங்க அப்படி. ஆ ஓகே. ம்
இந்த மலையப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு ஹாய் டார்லிங் கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்டா அங்க பெருமாநல்லூர் வரைக்கும் கேட்கும்.
ஆ ஆ ஆ பா.
அதுவே இதே ஒரு பொண்ணு போன் எடுத்து காதுல வச்சு
ஆ சி.
சீ போ அப்படிங்குவான்.
ம்ஹும். போ.
இங்க ஒரு முத்தம் கொடுன்னு அங்க கேட்பான். அந்த போனை மூந்து பாத்தீங்கன்னா 300 வருஷத்துக்கு சோறு இறங்காது.
ம். உண்மையாக சொல்கிறேங்க, இந்த போர்வையை போத்திக்கிட்டு போனையே கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்கான் பாருங்க பல பேர் வீட்டில். அதுவும் சில பேர் என்ன குடு ஒன்று குடு, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான், இதுக்காகவா கல்யாணம் பண்ணுவாங்கங்கிறான். இன்னும் குடு குடுன்னு பாருங்க. அப்புறம் 12 மணிக்கு முன்னே அது திருப்பி என்னடா நச்சு நச்சுங்குதுன்னு அவங்க அப்பா ஏதோ கவுளி கத்துதுன்னு அந்த ஆளும் அம்மாவும் காலையில் எந்திரிச்சா அந்த அம்மா சாம்பிராணியாக போட்டுக்கிட்டு இருக்கு, என்னன்னே தெரியல, நேற்று ஃபுல்லாக கவுளி பொறிஞ்சு தள்ளுது அப்படிங்கிற மாதிரி நாட்டில் என்ன நடப்பு போயிட்டு இருக்கு. ஆ
ஆனா எப்படி இருந்தாலும் ஒரு இளைஞன் நினைச்சிட்டான்னு சொன்னா மூட்டை தூக்கியாவது அந்த பொண்ணை வாழ வைப்பான்ட்டு எங்காலுதான் பாட்டுல சொன்னா, கோயம் ஃபைன் குவாலிட்டி பர்சனாலிட்டி, மூட்டை தூக்கியாவது காப்பாத்துறது தான் நடுவரவர்களே ஆண்களுடைய குணம்.
ஆ ம் ம்.
அவன் மூட்டை தூக்குறவனா இருந்தாலும் அவனை முச்சந்திலேயே விட்டுட்டு ஓடுறது தான் இந்த பெண்களுடைய குணம்.
சே, என்னம்மா பெரிய உறவு, உழைக்கிறவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறீங்களா? அண்ணா கொடுக்கல, அதான் திடீர்னு அது இருட்டில் தேடிக்கிட்டு இருக்கு. ஆ,
நடுவரவர்களே, நான்லாம் ஒரு பள்ளிக்கூடத்துல தெரியாதனமா வாத்தியார் ஆயிட்டேங்க.
ஏப்பா அப்படி சொல்ற?
ஐயோ, ஒவ்வொரு பையனும் பள்ளிக்கூடத்துல பண்ற தொல்லை இவ்வளவுதான்ட்டு இல்லைங்க.
ம்.
ஒரு பையன் அங்க இருந்து வந்தா அந்த மண்டையில பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஜேசிபி விட்டு நிறவன மாதிரி ஒரு மண்டை வச்சிருக்கிறான்.
ஆ
இந்த பக்கம் 4 நாளா பெருச்சாளி கருக்கு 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 கருக்குன்னு சுரண்டுற மாதிரி ஒரு மண்டை.
சரி,
இதுக்கு நடுவுல நட்ட நடுவுல முடி நட்டுக்கிட்டு நிக்குது. இதுக்கு என்னடா பேருன்னு கேட்டா அதுக்கு பேரு ஸ்பைக்குங்கிறான்.
ஸ்பைக்கு.
அதுக்கு பேரு தான் ஸ்பைக்கு.
ம்.
டேய், இப்படியே மண்டையை வச்சுட்டு வரையடா, அவன் ஸ்கூல கிளாஸை விட்டு வெளில போடான்னு.
ம்.
கிளாஸை விட்டு வெளில போனவன் ஒரு செருப்பு இந்த பக்கம் விட்டா, ஒரு செருப்பு அந்த பக்கம் விட்டான்.
என்னப்பா இது?
கோபம் வந்து கேட்டா, ஏன்டா ஒரு செருப்பு இந்த பக்கம் ஒரு செருப்பு அந்த பக்கம் விட்டேன்னு அதுக்கு அவன் சொல்றான், சார் இது ஆடி மாசம் ஜோடி சேரப்படாது, அதனாலதான் ஒண்ணு இந்த பக்கம் விட்டேன் ஒண்ணு அந்த பக்கம் விட்டேங்கிறான்.
ம். ஆடி மாசம் செருப்புலையுமா சோடி சேரக்கூடாது.
எப்பேற்பட்டவனுங்க
நீ யாவது பரவாயில்ல கோபி. எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பையன், அவங்க அப்பா அந்த திட்டு திட்டுறாரு, பிள்ளைகளாட்ட முடி வளர்க்காதேன்னு சொன்னா கேட்குறியாடா, பிள்ளைகளாட்ட தோடு போடாதேன்னு சொன்னா கேட்குறியாடா, ஏன்டா இப்படி பண்றேன்னாரு. ஏப்பான்னா போடா, உங்க அக்காவை புள்ள பார்க்க வந்தவங்க உன்னை பிடிச்சிருக்குன்ட்டு போயிட்டாங்கன்ட்டு போனேன். நாட்டில் பையன் எது புள்ள எதுன்னு தெரியாம இது போட வேண்டியது அது, அதை போட வேண்டியது இது. நாட்டில் ஏதோ பவித்ராலாம் அடை கொடுக்குமே, நீ சேலையை கட்டிட்டு வந்து உட்காந்து.
நடுவரவர்களே. பையன் எது புள்ள எதுன்னு தெரியலனா பரவாயில்ல, பையன் எது ஆட்டோக்காரன் தெரியும் எதுன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு நாட்டுல நிலைமை இருக்குது.
ம். அப்படியா?
ஒவ்வொரு நாளும் காலங்காத்தால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும் புள்ள பிடிக்கிற வண்டி ஒண்ணு மஞ்சள் கலர்ல வருதுங்க.
ஆமா.
அந்த மஞ்சள் கலர்ல வர வண்டியில பையனை எல்லாத்தையும் ஏத்தி விடுறாங்க. ஏத்தும் பொழுது இடுப்புல ஒரு பெல்ட், கழுத்துல ஒரு டை.
ம்.
எதுக்கு இடுப்புல ஒரு பெல்ட் கழுத்துல ஒரு டை? காலையில சாப்பாடு எடுத்து cup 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 கப்புன்னு பிள்ளைக்கு அடிச்சு விட்டு அந்த பையனை ஸ்கூலுக்கு
ம். இந்த கொத்தனார் செவுத்துல சாந்தடிப்பார் பாரு, அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு என் பிள்ளைகளுக்கு ஊட்டுறேங்கிற பேர்ல.
அந்த மாதிரி அடிச்சு விட்டு பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா, பையன் பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கு பிறகு இடுப்புக்கு கீழே எதுவும் வரக்கூடாதுன்னு இங்க ஒரு
ம்.
ம்.
இந்த வாய் வழியா எதுவும் வந்துடக்கூடாதுன்னு இங்க ஒரு டை.
டை.
அங்க போனவுடனே மிஸ் பாடம் நடத்துறாங்க. BOY போய், பையன் கீழ இருந்து மிஸ் ஓய் அப்படிங்கிறான்.
அவன் அவசரம் அவனுக்கு.
எங்க இந்த வீட்டுல இருந்து பையனை பத்தி விடுறாங்க பாருங்க அம்மா அப்பா.
ம்.
அவங்களுக்காவது தெளிவு இருக்கணுமா? அன்னைக்கு ஒரு அம்மா பையனுக்கு இட்லி ஊட்டுறங்கிற பேர்ல கப்பு கப்பு கப்புன்னு ஊட்டி இருக்குது. ஆட்டோக்காரன் 4 இட்லி தின்னு இருக்கிறான்.
பரவாயில்ல, அவரும் மனுஷன் தானப்பா.
அந்த அம்மா கடைசியா அந்த ஆட்டோக்காரன் சொல்றான், இனிமே சட்னியில உப்பு கொஞ்சம் குறைவா போடுன்னு சொன்னப்பதான் ஆட்டோக்காரன் எது பையன் எதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதுக்கப்புறமா அது உப்பை ஒழுங்கா போட்டுச்சா?
எங்க இந்த லட்சணத்துல இவங்க இருக்கிறாங்களே, எங்கெங்க சொத்து சொந்த பந்தம் மனுஷனுக்கு நிம்மதியை கொடுக்குதுங்க.
ஆ.
அழகா எங்க ஆளு பாட்டுல சொன்னா, ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பொண்ணுங்க தான் அத்தானை பார்த்து மாமான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு பசங்க பொண்ணுங்களை மைமான்னு கூப்பிடுறாங்கன்னா அது எவ்வளவு அழகா பாட்டுல வச்சான்.
ம்.
மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ மைமா மைமா இந்த மாம உனக்கு தாமா.
சபாஷ்.
ஒரு காலத்துல எல்லாம் பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி பிறந்தது நடுவர் அவர்களே?
எப்படி பிறந்துச்சு?
நாட்டுல பக்தி அதிகமா இருந்த காரணத்தினால பிறக்கக்கூடிய குழந்தையெல்லாம் பிறக்கும் பொழுதே சிவா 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 சிவான்னு அழுதுட்டு பிறந்தது.
பக்தி.
பக்தி அதிகமா இருந்தது.
ம்.
அடுத்து நாட்டுல உணவு பஞ்சம் வந்துருச்சு. உணவு பஞ்சம் வந்ததுக்கு பிறகு பிறக்கிற குழந்தைங்க எல்லாம் பிறக்கும் பொழுதே புவா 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 புவான்னு அழுதுட்டு பிறக்குது.
ம். புவா.
ஆமாங்க, இன்னைக்கு 2026ல பாக்குறேன், பிறக்கக்கூடிய குழந்தையெல்லாம் பிறக்கும் பொழுதே ரூபா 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 ரூபான்னு அழுதுகிட்டு பிறக்கு.
ம். காசு காசு காசு.
எங்க போனாலும் காசு.
சே.
அன்னைக்கு ஒரு மேடையில் இப்படிதான் நின்னு பேசிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு தோள் கொடுப்போம். கீழ இருந்து ஒருத்தன் எந்திரிச்சு அவசரத்துக்கு 1000 ரூபாய் கடன் கொடுப்பியாங்கிறான்.
அவன் கஷ்டம் அவனுக்கு.
எங்க மனிதன் எதுக்குங்க மனுஷனுக்கு பேர் வந்துச்சு?
ம்.
எவன் ஒருவன் மணியை தன்னிடம் வைத்திருக்கிறானோ அவன் தான் மணி தன் மனிதன், அவனுக்கு பேர் வந்துச்சுங்க.
எந்த மணி?
காசு மணி,
அந்த மணி. நான் கூட ஆற்காடு மணி நினைச்சேன்.
ஆற்காடு மணியில நடுவுல காசு மணி.
ஆ.
ஒரு காலத்துல இதயம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதயம் கூட டப்பு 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 டப்புன்னு பணத்தை நினைச்சுதாங்க துடிக்குது.
சார், ஒரு கைதட்டல் கொடுங்க. இதயமே பணத்தை வச்சுதாயா துடிக்குது. இன்னொன்னு சொல்லட்டுமா? இந்த இடத்துல தானே பாக்கெட் இருக்கு. ஐயா உண்மைனா கைதட்டுங்க. இந்த இடத்துல தானே பாக்கெட் இருக்கு. இந்த பாக்கெட் நல்லா பணத்தோட நிறைஞ்சு கனமா இருந்ததுன்னா பின்னால் இருக்கிற இதயம் லேசா இருக்கும். உண்மையா இல்லையா? ஆனா அதுவே இந்த பாக்கெட் பணம் இல்லாம லேசா இருந்ததுன்னா பின்னால் இருக்கிற இதயமும் மனமும் கனத்து போய் இருக்கும் என்பதுதான் உண்மை. பணத்தினுடைய அருமையை இருப்பவர்களிடத்தை விட இல்லாதவர்களிடத்தில் கேட்டாதாங்க தெரியும். அதைத்தான் தம்பி சொல்றார். விரைவா.
எல்லா மனுஷனும் நிம்மதியை தானே தேடி அலைகிறாங்க.
ம்.
அந்த நிம்மதியினுடைய முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் தேடி பாருங்க, நிதின்னு வரும்.
ஆ. ம்.
எவனிடத்தில் நிதி இருக்கிறதோ அவங்கிட்ட தாங்க நிம்மதியே இருக்கு.
சபாஷ்.
ஏங்க 5 ரூபா 10 ரூபா நோட்டுல காந்தி சிரிக்கிறாரு, 50 ரூபா நோட்டுல காந்தி சிரிக்கிறாரு, 500 ரூபா நோட்டுல காந்தி சிரிக்கிறாரு.
ம். ஆ.
எல்லா நோட்லயும் காந்தியினுடைய சிரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா மனிதன் மட்டும்தான் பணத்துக்கு தகுந்த மாதிரி சிரிப்பை மாத்தறான்னு சொன்னாங்களா இல்லையா?
ம். சபாஷ்.
இங்க எப்பேற்பட்ட சிந்தனை.
அதனாலதான்ப்பா பாட்டே கொடுத்தான். தேடி பார்க்கிற தேசத்தில் நாளும் தேடி பார்க்கிறோம் தேசத்தில் நானோ, காந்தியத்தான் காணோம், சாந்தியத்தான் காணோம். ஒரு ரூபா நோட்டுல சிரிக்கிறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகையை ஏந்தி. காசை பார்த்தா காந்தி தாத்தா போலே நாமும் சிரிப்போம். அண்ணாத்தே ஆனந்தம். காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாச கதவை ரசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. தட்டுனா தட்டட்டும், கொட்டுனா கொட்டட்டும், வந்தது நன்னேரம்தான். முட்டுனா ஒட்டட்டும், குட்டுனா முட்டட்டும், என்றுமே என் யோகம்தான். என்றும் வின்னர்தா, என்றும் வின்னர்தா. ஹொய் அண்ணாத்தே ஆனந்தம். காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாச கதவை ரசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. இது, இது, இது. உண்மையில பாட்டுக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க. அவங்க ம்
காதலுக்கு மரியாதை கொடுத்தது வேணா அந்த காலமா இருக்கலாம், காசுக்கு மரியாதை கொடுக்கறது தான் இந்த காலங்கிறத எவ்வளவு அழகா அந்த பாட்டே சொன்னுச்சு நடுவர் அவர்கள்.
ம் ஆ
எல்லா ஆண்களுக்கும் என்னங்க ஆசை?
ம்
கூந்தல் நீளமா இருக்கிற பொண்ணு மனைவியா வரணும் தான் ஆசைப்படுறாங்க.
சரி.
ஆனா கிடைக்கிறது என்னவோ வாய் நீளமா இருக்கிறதாங்க மனைவியா வாக்கி.
அப்படியா?
அடக்கமான பொண்ணு தான் வேணும்னு ஆசைப்பட்டேன் நான்.
சரி.
பொண்ணு பார்க்கும் பொழுது புரோக்கருக்கு 5000 ரூபாய் எச்சா கொடுத்து, அண்ணே பாக்குறது தான் பாக்குறீங்க, ஒரு அடக்கமான பொண்ணா பாருங்க அண்ணே. தம்பி உனக்கு அடக்கமான பொண்ணா தானே வேணும், இந்த இருக்குது பார் கார், இதுல ஏறுன்னு சொல்லி எங்க ஊர்ல இருந்து 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருக்கிற சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போய், தம்பி
ம் ஏயா, அடக்கமான பிள்ளைக்கும் சுடுகாட்டுக்கு என்னையா சம்பந்தம்?
ஐயா அங்கதாங்க ஐயா போன வாரம் அடக்கமான பொண்ணு, அது அதுக்கும் போன வாரம் அடக்கமான பொண்ணெல்லாம் இங்கதான் சாமி இருக்குது, ஊருக்குள்ள ஒரு பொண்ணு அடக்கத்தோட இல்லைங்கிற.
ஓ, அந்த அடக்கமா? ம்
எல்லா ஆம்பளையும் என்னங்க ஆசைப்படுறான்?
ஆ
சிறகடிக்க ஆசையில வர மீனா மாதிரி ஒரு பொண்ணு,
கேளு. ம்
சிறகடிக்க ஆசையில வர மீனா மாதிரி ஒரு பொண்ணாவது மனைவியா வராதான்னு ஆசைப்படுறான்.
சரி.
ஆனா கிடைக்கிறது என்னவோ ரோகிணி மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் பொண்ணா பொண்டாட்டி வாக்கி.
அப்படியா?
சிறகடிக்க ஆசை ரோகிணி.
அது இந்தோனேசியால இருக்குமா? அம்மா. ம்
நான்லாம் 2 பேரை தீவிரமா தேடிட்டு இருக்கிற நடுவர் அவர்களே.
யாரு?
ஒருத்தன் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவன், இன்னொருத்தன் நைட்டியை கண்டுபிடிச்சவன்.
ஏன் இந்த ரெண்டு பேரையும் நீங்க தேடுறீங்க?
ஃப்ரிட்ஜை ஒருத்தன் கண்டுபிடிச்சதுனால ராப்பிச்சைன்னு ஒரு இனமே இல்லாம போயிருச்சு.
எப்படி?
எந்த வீட்டுல இன்னைக்கு ராப்பிச்சைக்கு சாப்பாடு போடுற பழக்கமே கிடையாது. எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே அடக்கி வைக்க வேண்டியது.
ம்
போன வருஷம் ஆட்டின மாவு, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வச்ச குழம்பு, அதுக்கும் முந்தின வருஷம் வச்ச ரசம்னு ஒவ்வொன்றும் அங்கேயே ஃப்ரிட்ஜுக்குள்ள மியூசியம் மாதிரி அடைஞ்சு கிடக்கு.
ம் நீ வேற ஏப்பா, என் பொண்டாட்டிலெல்லாம் இட்லி சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. போன வாரம் பார்க்குற ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து எடுத்து துணியில தொடச்சி தூக்கி போடுறேம்மா தட்டில். விதியேன்னு சாப்பிட்டுக்கிட்டு வர்றேன். இன்னும் ஆமாம், வேற வழி. உண்மையே சொல்கிறேம்மா, இட்லி போனாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி போயிடக்கூடாதுல்ல. உண்மையில் இன்னொன்று சொல்கிறேன்ப்பா, நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் அழுகுறாங்கன்னு நீங்கள் பாருங்க. போன வாரம்மா நல்லா கேளு, வத்த குழம்பு வச்சு ஊத்துனேன். நான் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாமா? எடுத்து சாப்பிட்டு, ஏ சூப்பர்மா, போன மாசம் 30ஆம் தேதி வச்சு வத்த குழம்பு அதே மாதிரி இருக்குன்னு. அவன் சொன்னா ஒரு அதே தான். ஒரு ஆளு ஒரு நாளைக்கு 27 சீரியல், உனக்கு பாப்பனா குழம்பு வப்பனான்னா. நன்றி மகராசி அப்படின்ட்டு வந்துட்டேன். அன்னைக்கு பை தூக்கணும் தான் பட்டிமன்றத்துக்கு ஓடிட்டு இருக்கிறேன்.
ரெண்டாவது, இந்த நைட்டின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நடுவர் அவர்கள்.
ஆமா,
அது நைட்ல போடுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட உடைதான்.
சரி.
அது காலையில டீ, மத்தியான டீ, சாயங்கால டீ, ராத்திரி அடியாய் டிட்டி அடியாய் தெருவுல ஓடிக்கிட்டு கிடக்கு.
ம்
எங்க பக்கத்து வீட்டு கிழவிக்கு 80 வயசு.
ம்
80 வயசா இருக்கிற அந்த அம்மா நல்ல பயங்கரமா இருக்கும் அந்த அம்மா.
ம்
அந்த அம்மா போட்டா சிகப்பு கலர்ல தான் நைட்டி போடுவேன்ட்டு சிகப்பு கலர்ல நைட்டியை போட்டுட்டு அவங்க வீட்டு கிச்சன்ல உட்காந்து கத்திரிக்காயை வெடுக்கு வெடுக்குன்னு வெட்டிக்கிட்டு இருக்கு.
ம் 80 ஆயிருச்சு, நைட்டி போட்டு உட்காந்துருக்கு.
அந்த 80 நைட்டியை போட்டு உட்கார்ந்து இருந்தது பாருங்க.
ம் ம்
சிகப்பு கலர்ல நைட்டி போட்டுட்டு கிச்சன்ல உட்கார்ந்து கத்திரிக்காயை வெட்டிக்கிட்டே இருந்திருக்குது. அன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு சிலிண்டர் கம்பெனிக்கு போன் பண்ணிருக்கிறான்.
சரி.
அங்க இருந்து சிலிண்டர்காரன் ஃபுல் சிலிண்டரை எடுத்து கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு எங்கடா காலி சிலிண்டர் தேடி இருக்கிறான்.
ம்
வந்து சிலிண்டர்காரன் தேடுற நேரம் கரண்ட் கட் ஆயிருச்சு.
ஆ
நம்ம 80 நைட்டி போட்டு உட்கார்ந்து இருந்தது பாருங்க. அதை கப்புன்னு தூக்கி வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு போயிட்டான்.
ம் ஏத்ரா வண்டியில. ஏப்பா இந்த கிழவிக்கு தான் வாய் இருக்குது இல்ல, ஏ நான் சிலிண்டர் இல்லடா அப்படின்னு கத்த வேண்டியதானே.
அதேதான் நானும் அந்த கிழவி கிட்ட கேட்டேன். குடோன்ல போய் அந்த கிழவியை தேடி கண்டுபிடிச்சதுக்கு பிறகு,
குடோன் போற அளவுக்கு இருந்திருக்கு பாரு.
ஏமா நீ அவன்
பெருங்கிழவியா இருக்கும் போல.
தான் உன்னை சிலிண்டர்னு நினைச்சு வண்டியில ஏத்துனானே, நீயாவது வாயை திறந்து கட்டப்படாதான்னு அதுக்கு அந்த கிழவி சொன்னுச்சு.
ம்
கத்தலாந்தா சாமி வாயை திறந்தேன், வெள்ளை கலர்ல ஒரு மூடி எடுத்து லபக்குன்னு வச்சு அடைச்சிட்டாங்கன்னு.
சரி. ஆனா ஒண்ணு பாரு, சிலிண்டருக்கு பொருந்ததோ இல்லை, இந்த கிழவி வாய்க்கு பொருந்தி இருக்கு பாருங்க அந்த மூடி. ஆத்தாடி.
எப்பேற்பட்ட குடும்பம் இவங்களுக்கு புத்தி எங்கால் தான் பாட்டுல சொன்னா, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அழகிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டுறியே, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே.
ம் சொல்லுப்பா சொல்லுப்பா. அது நல்ல பாட்டு, ஒரு கைதட்டல் கொடு. உண்மையிலுமே நல்ல வண்டிச்சோலை சின்ராசுன்னு அந்த பாடம். அந்த ஹம் சவுண்டு மட்டும் இல்லாமல் பாரு தலைவா, என் பொண்டாட்டிட்டு எதிர்த்து எதிர்த்து பேசுகிற மாதிரியே இருக்குது. உண்மையிலுமே அந்த வார்த்தை, அந்த பாட்டில் இடையில ஒரு வரி வரும். காஞ்சிபுரங்கள் ஜொலிக்கின்ற நாட்டில் காற்று வாங்கும் உடை எதுக்கு, அக்ன குங்குமம் மணக்கும் நாட்டில் ஸ்டிக்கர் குங்குமம் உனக்கு எதுக்கு, உடம்பு வேர்க்கும் உஷ்ண நாட்டில் உரசி பேசணும் ஸ்டைல் எதுக்கு, கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டுறிய. அந்த பாட்டு சொன்னா ஒரு நல்ல பாட்டு, தம்பிக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. இதெல்லாம் நம்ம பெண்கள் எல்லாம்.
எங்க இப்ப இந்த மாதிரி ஒரு திருவிழா, இப்ப திருவிழாவுல சாமியை பாக்குறதுக்கு அப்பா அம்மா எல்லாரும் வருவாங்க. ஒரு குழந்தைய அப்பா இடுப்பு, அப்பா அம்மா வந்து இடுப்புல வச்சு தூக்குறதுக்கும் அப்பா தோல்ல வச்சு தூக்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு நடுவர் அவர்களே.
நிறைவா
நல்லா பாருங்க, ஒவ்வொரு குழந்தையையும் அம்மா இடுப்புல தான் வச்சு தூக்குவாங்க. நான் பார்த்த உலகத்தை நீ பாரடா கண்ணேன்னு சொல்றது அம்மாவினுடைய இயல்பு. ஆனா அப்பா தோள் மேல உட்கார வச்சு அங்க பாடுறா சாமி தெரியுது, அங்க பாடுறா சாமி தெரியுது பாரு. அது சின்ன வயசுல அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. வளர்ந்ததுக்கு பிறகு அந்த பையன் சொன்னா, சின்ன வயசுல அப்பா எங்களை திருவிழாவுக்கு கோயில்ல கூட்டிட்டு போய் கூட்டம் அதிகமா இருந்ததுன்னு தோள் மேல உட்கார வச்சு அங்க பாடுறா சாமி தெரியுது, அங்க பாடுறா சாமி தெரியுதுன்னு சொன்னப்பெல்லாம் எனக்கு தெரியல, ஒரு சாமி மேல உட்கார்ந்து தான் நான் இன்னொரு சாமியவே பார்த்திருக்கிறேன்னா அப்பாவினுடைய பெருமை எவ்வளவு அற்புதமான பெருமை. அந்த அப்பாவையும் அம்மாவையும் காசுங்கிற ஒரு காரணத்துக்காக மனைவிங்கிற ஒரு பந்தம் கழட்டி விட சொல்லுது.
சபாஸ்.
அப்பேற்பட்ட சொந்த பந்தம் மனுஷனுக்கு எங்கெங்கயா மனநிறைவை தரும்.
ஒண்ணு தெரியுமா கோபி, என்னைக்காவது நம்மளை பெத்த அப்பனாத்தாவை பார்த்து மாமா சொல்லிருக்கலாம், அத்தை, உங்கொப்ப, உங்க ஆயா, உங்க ஒக்கா, உங்க தொங்கோச்சி, நொன்னே. ஏயா அத்தை மாமான்னு சொன்னா வாயா வெந்து போயிரும் கேட்கிறேன். இந்த லட்சணத்துல சொந்த பந்தம் கிளு கிளுன்னு.
ஆனா அந்த அம்மாவினுடைய பெருமையை எவ்வளவு அழகா எங்கால இளையராஜாவினுடைய குரல்ல சொன்னாங்க.
ஆஹா ஆஹா
வெறுங்கைய வீசிக்கிட்டு விறகு சுமந்துக்கிட்டு இரவா பகலா சுத்தத்திலும் சுத்தமடா இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமடா. இப்படி உயர்ந்து நிற்கக்கூடிய அன்னை தந்தையை, எங்களுடைய உயிருக்கு உயிராய் பழகக்கூடிய நண்பர்களை, எங்களுக்கு உயிர் தந்து உடன் இருக்கக்கூடிய அண்ணன் தங்கை அக்கா தம்பிகள் பாசத்தை, இவை அனைத்தையும் உதரச் சொல்லக்கூடிய சொந்த பந்தத்தை விட அனைத்திற்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சொத்து சுகம்தான் மனிதர்களுக்கு மனநிறைவை தருகிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சபா ஆ
நன்றி, வணக்கம்.
சபாஸ். ஒரு பட்டிமன்றத்திலைங்க முதல் பேச்சாளராக களம் இறங்குவது ரொம்ப கடினமான செயல். ஏன்னா இவங்க பேசுனதுக்கு மறுத்து பேசுறது எளிமை. ஆனா புதிய மக்கள், எங்களுக்கு என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? உங்க அத்தனை பேர் பாதத்திற்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். என்னன்னு கேட்டா, நான் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் இனிய நண்பர் குமார் அவர்கள்ட்ட நான் கேட்டேன், நண்பர்கள் குழுட்ட, பட்டிமன்றம் சார் இதுதான் எங்கள் ஊரிலேயே முதல் பட்டிமன்ற நிகழ்ச்சின்னு அவங்க சொன்னாங்க.
ஆனா எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, அணுக்கள் தோறும் தமிழ்ச்சுவை அறிந்த சபையில் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை போல காலம் காலமாக பட்டிமன்றம் கேட்கிற சுவைஞர்களைப் போல கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நல்ல கைதட்டலை கொடுக்கலாம் கோபிநாத்துக்காக. ரொம்ப சிறப்பா. அது தாயை பத்தி இப்படி எல்லாம் தாய் இருக்கா, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பணத்தால இந்த உறவுகள் எல்லாத்தையும் மதிக்கிறதே இல்லையேன்னு தன்னுடைய மனக்குமுறலை கொட்டிவிட்டு போனார். காசு பணம் இருந்தா தானே சார் சொந்தமே நம்மளை மதிக்குதுன்ட்டு போனார். காசு பணம் இல்லைன்னா சொந்த பந்தம் மதிக்குமானாங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக என்னையா பெரிய காசு பணம், சொந்த பந்தம் தான் அப்படின்னு பேசுவதற்காக திண்டுக்கல்லில் இருந்து மிகச்சிறப்பான தமிழை தாங்கி வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி திருமதி கனிமொழி பிரகாஷ் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வந்திருக்கார்.
Hello check, hello hello.
Prakash வந்திருக்காராம்மா?
அவர் இந்த கூட்டத்தில் தான் இருக்காரு.
பாவமா நிப்பார், எனக்கு தெரியும்.
அதனால என்னை ஓட்டாம இருங்க.
சேச்சா.
எக்ஸ்கியூஸ் மீ.